அம்மம்மாவும் அண்ணியும் நிக்கணும்னு பார்த்தீங்கன்னா அதுல ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இன்றைக்கு நம்மள இல்ல வெற்றியான கதை தான்.
இங்க பிரச்சனையான இருக்குதோ?
இப்போ என்னன்னு சொல்றேன், மிஷினுக்கும் எங்களுக்கும் வந்து பொறுப்பு இல்லையா?
இதால எல்லாம் ஒன்று ரெண்டா போறது இல்லை. ஜான்சி நாளைக்கு ஒரு மிஷின் எடுத்துட்டால்
ஐயோ சும்மா காட்டுங்க, சும்மா காட்டு. ஹாய் காய்வா சரவருக்கும் வணக்கம். நான் காய்தான்,
நான் அம்மம்மா நான்
நீங்கள்? ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கே வந்து நிற்கிறோம்னா எங்கிட்ட அம்மம்மா கிட்ட வந்து நிற்கிறோம். என்ன அதாவது ஏன்டா அம்மம்மாவும் அண்ணியும் நிற்கணும்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இன்றைக்கு வந்து அம்மம்மா கிட்ட ஒரு என்னன்னு சொல்றது,
அதிர்ச்சியான சம்பவம்.
என்னங்கோ அதிர்ச்சியான சம்பவம். அண்ணி சொன்ன வந்து அது அதிர்ச்சியான சம்பவம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் எங்களோட அண்ணி வந்து என்ன அண்ணி செய்ய போறீங்க?
தைக்க போறேன்.
ஆ அதாவது அண்ணின்ற தையல் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் நாங்கள் காட்ட போகிறோம். அண்ணி எப்போ எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க தையல் இது?
தைச்சிருக்கிறேன், தைக்கிறேன்.
ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னே தான் பழக வலிக்கிட்டேன். இப்ப சித்தி சொல்லி தந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமா பிடிச்சாச்சு.
ஆ சித்தி தான் உங்களுக்கு சொல்லி தந்தவாவோ?
ம்
ஓகே, அப்போ சித்தியின் திறமையை வந்து அண்ணியும் வந்து கொஞ்சம் எடுக்க போகிறாவாம். இண்டையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறா. அதாவது இண்டையிலேருந்து நாங்கள் முழுமையாக வந்து அண்ணி வந்து தையல் வேலை வந்து கொஞ்சம் பழக போகிறான்னு சொல்லியிருந்தா பார்த்தீங்கன்னா மெயின் ஆ ஆ அதாவது மெயின் பாக்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் தான், எங்கட அம்மம்மா தான்.
பழகிட்டு தைக்க போறேன். அம்மம்மா
அம்மம்மா, அப்போ நீங்கள் பேச்சு தச்சனீங்களா மிஷினில்?
டெய்லரிங்
ஓமோ
எப்போ முந்தி தச்சனீங்களே? அப்போ இது கரண்ட் இல்லை, கையால் இது என்ன குண்டூசி குண்டூசி என்னன்னு சொல்றாங்க?
எல்லாம் கையால் வைக்கணும். கையால் உண்டு ஊசியால் வைக்கலாமே, தையல் ஊசியால் வைக்கலாம்,
இல்லை என்ன தையல் ஊசி, தையல் ஊசியால நம்ம வந்து அந்த தலைவாணிகள் எல்லாம் தைக்கிறவா. அப்போ அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா அப்போ அம்மம்மா கிட்ட இருந்து தான் நாங்கள் இன்றைக்கு அண்ணி வந்து நல்ல மாதிரி ஆரம்பிக்க போகிறோம்.
எல்லாம் தைக்கலாம்.
நீங்களுமே வந்து ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணி விடுங்க என்ன, சரியா?
ம் ஓ
நீங்களும் சொல்லிவிடுங்க, வாழ்த்துக்கள் சொல்லிவிடுங்க. வாழ்த்து யாருக்கு யாருக்கு வாழ்த்துக்கள்?
வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு
ஓகே, அப்படி இருக்கு.
சொல்லாக்காண்டி
ஆ பார்த்தீங்கன்னா அம்மா, அண்ணி, அடுத்தது தங்கச்சி, சித்தி எல்லாம் நிற்கணும். இப்போ தொடர்ச்சியாக வந்து அண்ணி என்ன செய்ய போறான்னு நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். ஓகே, அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா சரி அண்ணா அண்ணி எப்படி ஒம்மே நம்மம்மா என்ன?
ஓ
விடுங்க நம்ம
சரி நீங்கள் கூட்டிக் கொண்டு போங்க நம்மம்மா. ஆ டேய் கூட்டிக் கொண்டு போங்க. அங்கே அம்மா அண்ணி எல்லாம் நிற்கிறோம், சித்தி எல்லாம் நிற்கிறோம்.
வா.
சரி போங்க போங்க, வெயிட் பண்ணுங்க சித்தி, வெயிட் பண்ணணுமா? ஓகே, பாத்தீங்கன்னா இப்ப அண்ணியும் சித்தியும் வந்து நிக்கணும். சித்தி தான் இப்ப பஸ் என்ன?
நான் பஸ்ஸும் இல்லை பஸ்ஸும் இல்லை
குரு
ஓகே, ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து சித்தி இப்ப என்ன என்னென்ன பழக்கிற முதலாக?
இல்ல. இப்ப நான் என்ன சொன்னேன்னா ஜான்சி தைக்கும்.
ம்
அப்ப சும்மா கையால எல்லாம் பட்டி தைச்சு தனக்கு தெரியுமா.
ம்
அப்ப தன்னிட்ட சித்தி மிஷின் இல்லை சித்தி, தான் இதுல கொண்டு வந்து ஒரு பாவாடை குடவட்டு பாவாடை ஒரு சின்ன பெட்டின்னானா தான் தைக்கட்டும்னு சொல்லி கேட்டுது.
ஆ மிஷினுக்கும் மங்களுக்கும் பொறுப்பு இல்லையா?
பிரச்சனை இல்லை.
இல்ல என்ன பொறுத்தவரைக்கும் யார் என்ன சொன்னாலும் ஒரு இது இது தெரிஞ்சு இது ஊக்கத்தோட வந்து கேட்டால் அதை செய்து கொஞ்சம் வரணுமன்றதான் நெஞ்சு ஆசையும்.
ஆ ஆ
அப்ப ஜான்சிட்ட மிஷின் இல்லை. அப்ப தான் கையால எல்லாம் தைச்சது, அது எனக்கு தெரிஞ்ச விஷயம்.
ம் எங்கட அம்மம்மா மாதிரி.
ஆ அது கையால எல்லாம் தாங்க அங்க வீட்டை இருந்து வெட்டியெல்லாம் தைச்சி பார்த்துதான்.
ம்
அப்ப இன்றைக்கு ஃபர்ஸ்ட் டைமா தான் என்னன்னு சொன்னா இந்த மிஷின்ல இருந்து சித்தி தான் தைக்கிறேன்னு சொல்லி சொன்னா. அப்ப நீங்க சொன்னீங்க அதை நான் வீடியோ எடுக்கிறேன் அண்ணி தைக்கிறேன்னு சொன்ன ஆசை தானே எல்லாருக்கும்.
ஆ நான் இது உண்மையிலேயே வந்து இதுவும் ஒரு மோட்டிவேஷனான ஒரு வீடியோவாக இருக்கலாம். இப்போ என்னன்னு சொல்கிறேன், அவாக்குமே வந்து சின்ன என்னன்னு சொல்கிறேன், கையாலேயே தைச்சி தைச்சி பழகி பழகி இப்போ மிஷினுக்கு ஆசை வந்துட்டுது.
இல்ல இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா இப்ப நீங்க பேசாம அம்மாட்ட ஒன்று இருக்க கூடாது. இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா இப்ப ஜான்சி வந்து தைக்க வழுக்கிட்டுதுன்னு சொல்லி சொன்னா அப்ப
எனக்கு
ம்
இப்ப அனிதாக்கு ஜான்சி பழகினதா போயிருமே இல்ல.
உண்மை சரி
அப்ப இப்ப என்னட்ட வர தேவையில்லையே இல்ல என்ன.
காப்பாத்துங்க.
அப்ப அதைக்காண்டி சரி தம் மிஷின்ல ட்ரை பண்ணி தைக்கணும்னு சொல்லிச்சுட்டு பிரச்சனை இல்லை.
ஆ சரி. இப்போ உண்மையிலேயே வெளியிடங்களில் வந்து இப்படி இதுவல் பழகுறண்டா அப்படி ஒரு இருபத்தையாயிரம் ஐம்பதாயிரம் எல்லாம் கேட்பாங்கல்ல. ஆனால் இதே வந்து இப்போ சித்தி பழகினபடியே எங்களுக்கு ஓகே. இப்போ ஈஸியான இப்போ சின்ன ஒரு ஜீன்ஸ் கொடுக்குறண்டாலுமே வந்து நாங்கள் சித்திகிட்ட வந்து கொடுக்கலாம்.
சித்தியும் வரக்கூடாதான்.
அதே சமயம் வந்து எங்கள் அம்மாவோ அண்ணியோ இல்லாட்டி தங்கச்சியாக்களோ
இப்ப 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 என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா நானே இல்ல இப்ப நான் என்ன பெருமைப்படுத்த வேண்டாம்.
உங்களை நான் பெருமையாக கதைக்கல, சரியோ? நான் சும்மா
நான் என்ன சொல்றேன்னா என்ன
சாட்டோட சாட்டா தைக்க தெரியுமெண்டா கொண்டு வருவேன்னு சொல்றேன்.
ஆஹ் இப்ப என்ன என் வழி தனி வழி, இப்ப உங்களோட வழி தனி வழியா இருக்கட்டுமே.
ஆ சரி, சித்தி விட்டா காய்ச்சி பண்ணிப்பா.
அப்படியெல்லாம் தனியா விளையாடாது.
ஆ
வேற நான் கொடுப்பேன்.
ஆ சரி, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இங்க ஜான்சி தானே வெட்டி கொண்டு வருது. இதை பாருங்க சித்தி நல்லா இருக்கும்னு சொல்லி. அப்ப நான் சொன்னேன்னா சரி நல்லா இருக்கும் கூட வட்டு வெட்டி கொண்டு
இது என்ன காய்ச்சட்டியோ?
பாவாடை.
பாவாடையா?
என்னடா உலகம் குடவட்டு சின்ன ஸ்கர்ட்டுக்கும் காய்ச்சட்டைக்கும் வித்தியாசம் தெரியாம வாழ்றாண்டக்க பார்க்க வேண்டியதானே ஜான்சி.
இல்ல நான் சில தெரியும் நார்மல் காய்ச்சட்டியா இருக்கு.
அப்ப இப்படிப்பட்ட ஒரு மச்சானோட இருந்து நீ என்ன வீடியோ போட போற?
சரியா, பிரச்சனை இல்லை. ஓகே, ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன செய்யணும் சித்தி?
சரி அப்ப அப்ப ஆள் பெஸ்டா இப்ப ஒரு குழந்தை பிள்ளைக்கு தான் தைக்க வந்திருக்குதாம்.
ம்
அப்ப தைக்கும். அப்ப நீங்க மூடி போட்டு தையுங்கோ. இங்க பாருங்க நல்லா தைச்சி போட்டு காட்டுறேன்.
ஓ
ஜான்சி காட்டும் என்ன தைச்சு காட்டும்.
இதை ஃபுல்லா மூட்டிட்டு காட்டுறேன்.
ஆ இதை சைட்டை மூட்டுங்கோ.
இல்லை, நீங்கள் மூட்டை நாங்கள் பார்க்கணும் இப்போ, சரியோ? இப்போ எல்லாரும் எல்லாரும் பார்க்கணும். மேடம் உங்களோட தையல் இதுவெல்லாம் விசித்திரங்களை பார்க்கத்தான் வேணும். சரியா? முதல் காட்டு கடவுளை நேர்ந்துட்டு
எப்படி பார்த்தாலும் அவ அவ தைக்கக்கூடிய ஆளா வருவா. என்னன்னு சொன்னா மனுஷன் கரண்ட் டெய்லர் தானே,
அதுவும் அண் அண்ணா பழக்குவான் தானே.
அவ தான் பழக்கி கொடுக்க போற அவளோட என்ன.
ம் இந்த சித்திட்ட பழகிட்டு
எனக்கு நான் பழகிட்டு முருங்கு வாரம் பாப்பேன்.
அதான் முதல்ல இப்போ சொல்கிறேன் சித்தி, பெம்பல் இல்லை வெட்டியான கதை தான்.
இங்க இங்க பிரச்சனையான சித்தியோ
இப்போ என்னன்னு சொல்கிறேன், மிஷினுக்கும் எங்களுக்கும் வந்து பொறுப்பு இல்லையா?
அது பிரச்சனை இல்லை. இதால எல்லாம் ஒன்று ரெண்டா போறது இல்லை. ஜான்சி நாளைக்கு ஒரு மிஷின் எடுத்துட்டால் எனக்கு தராது என்ன
அதுதான்
ம் சரி, பெஸ்ட்டுக்கு முதல்ல தையுங்க பார்ப்போம்மா.
அந்த மிஷினை தாண்டு கிட திருக்கணும்
இடியப்பம் பிடிக்குதான்
சரி, கடைசியில் நானும் முக தச்சு விட்றேன். என்ன சித்தி?
விழா
வேண்டாம் ஐயா, அவள் தைப்பாண்டோடைய தான் விட்டுட்டு இருக்கிறேன். நீயும் தைக்க தெரியுற.
உண்மையிலே வந்து தையல் வேலையும் வந்து வேலைக்கு வந்து எல்லா வேலையும் சரியான முறையில் கஷ்டம் தான்.
சரி சரி, முதல்ல என்னத்தை போடணும்?
பழக்கம் தானேயா
ம் பழக்கம் தான்.
மிஷினை போடுவோம்.
மிஷினாக போடுங்களா?
ஆ
புலருதா?
கைகோணம்
ம்
அப்படி சொல்லக்கூடாது, தைக்கும். சரி அதான் எங்களோட தைப்பதாக இருக்கு.
தாங்க.
நூல் எடுத்து விடுங்க. ம் தையுங்கோ.
சரியா, பாப்போமா.
நானும் எனக்கு ஞானிச்சு பழக்கினதா போடு நானும்
முதல் தரம் வீடியோவில் வந்து அண்ணி தைக்கிறா. ம் ஏய் இங்கே போகுது.
இல்லை இல்லை அது என்ன முடியாது போடு. ம் நேராக
கையில் கொஞ்சம் பதட்டம் தெரியுது அண்ணி.
தைக்கிறது ஏன் சிரமம் இல்லாம முடியும் போவோம்.
ம்
அச்சோ.
ரைட். அம்மா பழகுங்க, வடையா பார்த்து பழகுங்க வா.
நேராக வட்டி கொண்டு ரெண்டு. ம் சரி சரி அதான் பிரச்சனை.
கையை கொடுப்பாங்களா?
இப்போ என்ன சுத்த வர அடிக்கணுமா சித்தி இது?
அம்மா தைப்பாளனே அம்மாவை
ஆ சித்தி ஃபுல்லாக தைக்கணுமா இப்போ? சு சுற்றி சுத்த வர
தைச்ச அப்புறம் பாரன்.
சரியா? அப்போ என்ன இப்போ தைச்சா அப்புறம் பார்ப்போமே. அப்போ
ஆ நீ இப்போ என்னண்டா அப்பா மண்டா என்னண்டு கேட்குறான்னு சொல்ல.
ம் அப்போ கொண்டா புட்டு காட்டுற அப்படியே.
ஆ ஆ அப்படித்தான் கேட்குற.
ஆ
சரி
ஆ என்ன கட்டம் அம்மா? கொஞ்சம் கதைங்க. நீங்கள் இங்கே நிற்கிறீங்களா? கதைச்சு கொண்டு இல்லைங்க.
சைட் மூட்டிட்ட முக்க ரொம்ப குடோட்டு பாவாடை சுத்த வர இடுப்புக்கு பேண்ட் வச்சு தைக்க போறோம்.
ஆ ஆ ரப்பர் பேண்ட்.
ம் பேண்ட் வச்சு பேண்டு
பேண்டுண்டா ஒரு
ஆ
அவ முதல் தைச்சவா தானே, சும்மா
கையில
ஆ
கையெல்லால வச்சு தான் பழகினவா வீட்டுல கத்திரிக்கோள் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பழகிட்டு
அம்மா பார்த்தீங்கன்னா மருமகள் பழக வந்து பார்த்து கொண்டு நிற்கிறா.
ஏன்னா மாமி சப்போர்ட் பண்றான்.
அப்புறம் கை விட்டுட்டாள்.
ம்
அப்புறம் இனி
இனிமே அப்படி இல்லை. கயந்தண்ணா கயந்தண்ணா தான் என்ன செய்யணும்னு சொன்னா இனிமேல் ரெண்டு பேருக்கும் போது ஒரு மிஷின் எடுத்து கொடுத்து வந்தா வீட்டு
என்ன செய்வாருன்னா என்ன வச்சு சாக்காட போறாருன்னு
ஆ வீடியோ எடுக்கிறா ஏன்னா நீ பழகினா.
ஆ
அதுதான்
ம்
அவ பழகுவா.
அம்மாக்கும் அப்படி பழகி விட்டா சரி அப்படியே.
நாங்கள் வீடியோ நாங்கள் வீடியோ போட்டுக்கொண்டு இருப்போம் ஜான்சி. என்ன அவளுக்கு பழகி என்ன
ம்
அது நீங்க போடுங்க, உங்களோட மிஷின் எடுத்து வச்சுட்டு போடுங்க.
நான் சித்தி மிஷின் தரமாட்டோம்.
ம்
ஆ
தரமாட்டாவ பாத்தீங்களா?
ம்
உங்களை மினக்கிறது என்ன என்ன மினக்கிறதாங்க நான் கொடுக்கக்கூடாது.
சித்தி உங்களோட உடுப்பு அஞ்சு அஞ்சாறு பேர் வந்தானே நானும் தைக்க.
பார்த்தீங்கன்னா நீங்கள் சித்திக்கு உடுப்பு கொடுத்தா நாங்கள் சித்தின உடுப்புலாம் நாங்கள் வந்து பழக போகிறோமா?
ம் இது நான் மாமே நீங்கள் ஒரு மிஷின் எடுத்து போடுங்க, போட்டு செய்யுங்க.
அதுதான்
ம் எடுப்போம் எடுப்போம்மா.
அது மிஷின் எடுக்க மட்டும் பாப்போமே.
மிஷின் எடுக்க மட்டும் இதெல்லாம் பழகுறோம்.
ம் ஆ
ஏன்னா ஜான்சி
அதான் நான் இதுக்கு மட்டும் இதுதான் தைப்பேன்.
இப்போ கொஞ்சம் இருக்கு மிஷின்.
சித்தி உங்கள்கிட்ட இப்போ பழகுறேன்டா, இப்போ எத்தனை நாளைக்குள்ள ப பழக்கி விடுவீங்க ஃபுல்லா?
ஃபுல்லா பழகுறேன்டா இவ்வளோ நாள்
ஒரு மாதம்?
இல்ல
ஒரு
ஓ இப்போ நீங்கள் ஆக நூற்றுக்கு எடுக்காது.
சித்தி எனக்கு ரெண்டு கிழமையில பழக்கினவா.
இப்போ ஆ ஜான்சி பழகினது ரெண்டு
இல்லை மிஷின் அந்த அடிக்கிற படிமானத்துக்கு வாரக்கு.
அதான் ரெண்டு கிழமையில பழகினவா.
ரெண்டு கிழமையால ஜான்சி தைக்கக்கூடிய மாதிரி வந்து
ஆ ஆ ஆ
பெரிய அப்படியே கையை விட்டுட்டா.
அதான் விட்டுட்டா.
சரி.
எதுவும் என்ன சொல்ல வந்த தங்கட தங்கட வீட்டு என்று சொல்லி இருக்கணும், அதை செய்த
ம்
ம் ம்
நித்தம் செய்யலாம். நானும் இல்லை தைக்கிறது. அப்ப இவர் வந்து அதுல மினக்கடா அவ பாவம் அவ கையால தைக்க.
சரி பாப்போம்மா, வாங்கி தைக்கட்டுமான்னு பாப்போம்மா.
இது என்ன பச்சையாக இருக்கிறது? என்ன இது என்ன செய்யணும்?
பேண்டு பேண்ட்
அது மேலுக்கு தானே
பேண்ட்.
பேண்ட்
பேண்டுக்கு
பேண்ட்
ஆ ஓகே, இங்கே வேறுங்க. இதைத்தான் சொல்கிறோம், பேண்டை வந்து தைக்கிறா பண்ணி.
பேபிக்கா உங்களோட அதையும் இப்ப
ம் ம்
முடிஞ்சுட்டா.
ரெண்டு கிழமைனா எல்லாரும் கண்டுபிடிக்க மாட்டோம். அப்படி மிஷினில் தைக்கிறதுக்கு அனுபவிக்க திறமை இருக்கு,
உண்மை
ம்
கண்டுபிடிப்பினேன், உண்மையில
உண்மையான விஷயம்
அது வந்து இப்போ சித்தி தானே சொல்லி
கண்டுபிடிப்பினேன்.
உண்மையா உண்மையான விஷயம் என்னன்னு சொல்லி
கொடுக்குறோம் அம்மா, வேற கண்டா கொஞ்சம் மெழுவாடும்.
அதான் மெயின் பிரச்சனை.
சொன்னா நான்
உடனே
ம்
எதிர்பார்க்கல.
வந்து எல்லாரும் மிஷினில் தைக்க இயலாது,
நான் ஷோர்ட்ஸ் எல்லாம் வட்டி கொடுத்தேன். அந்த சும்மா பொம்பளை பிள்ளைகள் ஒரு ஷோர்ட்ஸ் வட்டி கொடுத்தேன், அதே தைச்சவள் தரம் எல்லாம் அதுக்கப்புறம் மூட்டை அவளுக்கிட்ட தைச்சது. என்ன பிரச்சனைனா நான் தைச்சு கொண்டிருக்கிறபடியா இவ தைக்காம விட்டபடியா கொஞ்சம் பதட்டம்.
பதட்டம்.
என்னடா
ம் ம்
அதான்
இதே இவேட்ட வீட்டை மிஷின் இருந்து நான் வெட்டின மாதிரி என்ன கேட்டுட்டு இவ வந்து பார்த்து வெட்டி கொண்டு போறோம்னு சொல்லி சொன்னா அது ஓகே.
மிஸ்ஸியாக இருக்கு வேணா.
அது எல்லாரும் முதல்ல மிஷினில் ஆட்டி தான் இல்லை, உடனடியாக
ம்
அது அதான் நவையவே இந்த வீட்டையும் இருக்கும்.
பதட்டமா இருக்கும். உண்மையில உண்மையிலே.
நாங்கள் தானே இப்போ அதை மடிச்சு இடுப்போடு அடிக்க போறோம்.
ஓ ம் சரியா இங்க
இழுக்காம போயிட்டாங்க.
ரைட் தையுங்க தையுங்க.
என்ன பார்க்க பார்க்க சிரிப்பு.
ஏ
இழுப்பு விட்டு கொண்டு
எந்த இடம் பழகுறீங்களா?
தச்சனா நீங்க எடுக்கிறதால கொஞ்சம் பதட்டமாக கிடக்கு.
ம் ம் இல்லை நீங்கள் வீடியோ இன்னைக்கு சும்மா ஃபோட்டோ எடுக்கிற நினைச்சு தையுங்க நீங்கள்.
வளமை போல தைச்சிட்டு வந்திருந்தா தெரிஞ்சிருக்காது. இப்போ விட்டு விட்டு தைக்கிறதால கொஞ்சம் இது தூக்குது.
ம்
சரி சரி சரி. ம்
இது இருக்குது.
மடிவா தையுங்க. தைச்சோன்னு பார்ப்போம். ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணி என்ன தைச்சாச்சோ?
இல்லை, இன்னும் முடியல.
இங்க பாருங்க.
ம்
இது வந்து பாவாடைக்கு அழகூட்டுவதற்காக
ம் நாடா வைக்க
ம் சரி பாவாடை வந்துட்டா, சின்ன பாவாடை இதா.
என்ன நல்ல வடிவு என்ன
இன்னும் தச்சு முடியல.
ஆ இது அஞ்சாறு வயசு பிள்ளையெல்லாம் போடுறது.
இது
இது என்ன நீ இது?
நாடா நாடா உள்ள எடுத்தி
இது வந்து பாவாடைக்கு சைட்ல கட்டுற நாடா.
ஆ நாடா ஓகேயா. இதோட வே வேலை முடிஞ்சது இதுன்ட்டு என்ன?
முடியுதோ? நீங்க போகிறவளோட
நீங்க எப்ப முடிப்பேன்னு நினைக்கிறீங்க தானே?
ஆ இதை தொடர்ந்து பார்க்கலாம் கிடக்கு தைக்கிறது. ஓகே பார்த்தீங்கன்னா சடனாக வந்து நாங்கள் இங்கே வந்துட்டோம், வெளியிலேயே வந்துட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அண்ணியை சொல்லுங்க, உங்களோட உங்களோட வாயால் சொல்லுங்க.
அன்னைக்கு சோகம்.
அதிர்ச்சியான சம்பவம் இப்ப சோகமா போச்சு.
இன்றைக்கு வந்து சவணம் பிள்ளைச்ச மாதிரி கரண்ட் வந்து நின்றுட்டு அப்போ அண்ணி வந்து நீங்கள் தைச்சதை காட்டுங்களேன், நீங்கள் பார்ப்போம்.
காட்ட மாட்டேங்க, நான் தச்சு முடிச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
காட்டுங்க காட்டுங்க பாருங்க. ஐயோ சும்மா காட்டுங்க, சும்மா சாம்பிளை காட்டுங்க பாருங்க.
ஐ அப்படி இல்லை, உண்மையில ஆசைப்பட்டவள் இதுல குஞ்சம் எல்லாம் வச்சு
பாவாடை மாதிரினா வந்துட்டேன், கயிறு காட்டினாலும் இழுத்து போடலாம். ஆமா இல்லை சித்தி, இப்போ பாவாடை வந்து கயிறு கட்டி இல்லை தன இழுத்து கட்டலாம்.
அப்படி அப்படி இல்லையடா. அப்படி ஆசைப்பட்டது இதுல பச்சை பேண்ட் வந்து கீழே குஞ்சம் வந்து அதுல குஞ்சம் தூங்க பண்ணா கரண்ட் நின்று
என்ன செய்யறது, குஞ்சம் கொஞ்சம் செய்யறது கரண்ட் இல்லாத நாங்கள் என்ன செய்யறது?
ம் நல்லா இருக்கு.
ஓகே, அப்படி இருக்க மேலே வந்து நல்லா இருக்குது. பாராட்ட வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிழமைக்கு வந்து சித்தியோட ரெண்டு பழகினபடியாக ரெண்டு கிழமையிலே வந்து அடிக்க பழையாச்சு, அந்த தைக்கிறதுக்கு பழையாச்சு. மேலே சித்தின்ற
அப்படி இல்லை, இப்ப இவாண்ட இந்த மீதி குறிய இன்னும் ஒரு கவுனோட பாருங்க.
வரல போல. ம் இன்னும் ஒரு கவுன்ல நாங்கள் பார்ப்போம். ஓகே, இதோட வந்து நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சு விடுவோம்.
ஜங்க் தச்சு காட்டுக்க என்ன?
இப்போ ஓகே, இதோட வந்து நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சுக்கோம்.
ம் இதோ
சித்தியை பார்த்தீங்கன்னா இந்த கதையாடிட்டு வந்தாங்க.
இல்லையடா, நான் முடி தீரத்தோட நின்று நான் அது இன்னும் ஒரு ஆள் வந்து கொஞ்சம் பழைய கொண்டுண்டாடியா அப்படியே தலையும் கடுப்பை தாங்க போட்டு அது அது.
ம் அந்த ஆளுக்கு பழக்கம் நீங்கள் அதை அப்படியே இருக்கட்டும். ஓகே, இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கலாம். உங்க சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வேலை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். இதோட எங்களை வீடியோ வச்சுக்கலாம். பாய்.